கர்த்தர் மகிமை உண்டாவதாக. இந்த வேதவசனம் சங்கீதம் தொண்ணூறாம் சங்கீதம் பதினைஞ்சாம் வசனம். தேவரீர் எங்களை சிறுமைப்படுத்தின நாட்களுக்கும் நாங்கள் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கும் சரியாய் எங்களை மகிழ்ச்சியாக்கும். கர்த்தர் மகிமை உண்டாவதாக. இந்த வசனத்துல அவர் சொல்லும்போது சிறுமைப்படுத்தின நாட்கள், நாங்கள் எவ்வளோ நாட்கள் சிறுமைப்பட்ட நாட்கள் உண்டு, எவ்வளோ நாட்கள் துன்பத்தை கண்ட வருஷங்கள் உண்டு. இப்போ எத்தனை வருஷங்கள் தெரியாது, அந்த எத்தனை நாட்களுக்கு சரியா எங்களை மகிழ்ச்சியாக்கும். எவ்வளவு நாட்கள் எங்க துன்பத்துல எங்க வாழ்க்கை போச்சுது, எவ்வளவு நாட்கள் எங்க சிறுமையில எங்க நாட்கள் வாழ்க்கை போச்சுது, அதுக்கு சரியாய் மகிழ்ச்சியாக்கும் அப்படின்னு இந்த வசனங்கள்ல அவர் வ- சொல்றார். நம்ம நம்ம இந்த வேளையில கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையிலுமே அநேக துன்பமான நாட்கள், அநேக சிறுமை நாட்கள் கடந்து வந்திருக்கும். இப்ப இருந்துட்டு இருக்கலாம். அப்படி யாராவது கேட்டிருப்பீங்கன்னா, நீங்க துன்பத்தின் நாட்கள் தான் போயிட்டு இருக்கீங்க, இந்த சிறுமை நாட்கள் போயிட்டு இருக்கீங்கன்னா, ஒரு விஷயம் இந்த கர்த்தரை நோக்கி பார்ப்போம். அன்று ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஒரு விசாலத்தை சரியா கொடுத்த தேவன் நம்ம ஆராதிக்கும். இந்த கர்த்தரை நோக்கி பார்ப்போம். கண்டிப்பா உங்களுக்கும் அந்த துன்பத்திலிருந்தும் சிறுமையிலிருந்தும் ஒரு தேவன் விடுதலை கொடுப்பார். இந்த பூமியில கண்டிப்பாக சாட்சி தருவார். அது எதுவாக இருக்கலாம், வியாதியாக இருக்கலாம், பொருளாதார ஆசீர்வாதமாக இருக்கலாம், எந்த காரியமா இருந்தாலும் நீங்க சிறுமையிலும் துன்பத்திலும் போயிட்டு இருப்பீங்கன்னா உங்களுக்கு ஒரு தேவன் திறந்த வாசல் வந்து ஆசீர்வதிப்பார். அந்த ஆசீர்வாதத்தின் மூலம் எதுக்கு ஆகுது? அதுவும் அந்த ஆசீர்வாதத்தின் மூலம் நம்மளும் இன்னும் தேவன தேவ வசனங்கள், தேவ பிரமாணங்கள் கற்றுக்கொண்டு அதுக்கு பரிசுத்தமா வாழ வாய் ஆயத்தமாவோம். இந்த பூமியில ஒரு பரிசுத்த வாழ்க்கை, ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கை, அது மொத்தம் அந்த பாதை அப்படியே நம்ம பரலோகத்துக்கு கொண்டு போவோம். ஒரு நாள் பரலோகத்தில் நித்திய காலமாக தேவனை ஆராதிப்போம். அதுக்கு இன்னைக்கு ஒரு விஷயம் நம்ம அர்ப்பணிப்போம். கண்டிப்பாக தேவன் பயன்படுத்துவார். அநேக காரியங்கள் செய்யவும் தேவன் பயன்படுத்துவார். அதுக்கு தேவன் தமக்கு கிருபை செய்வாராக. ஆமென்.